சிங்கப்பூரில் எளிதாக கிடைக்கும் வேலைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிங்கப்பூரை பொறுத்தவரை தற்போதைய சூழ்நிலையில் வேலை கிடைப்பது என்பது பலருக்கும் எட்டாத கனியாக தான் இருக்கு. அதற்கு மிகவும் முக்கியமான காரணம் என்னன்னா, மனிதவள அமைச்சகத்தால் கொண்டு வரப்பட்டுள்ள வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு எடுப்பதற்கான புதிய விதிமுறைகள் தான். தற்போதைய சூழ்நிலையில E pass, S pass, N T S permit இதன் மூலம் வேலை கிடைப்பது மிகவும் கடினமாக உள்ளது. அதற்கு பல காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் அதிகரித்துள்ள சம்பள உயர்வு தான். நீங்க இது போன்ற வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்க பல மாதங்கள் அல்லது வருடக்கணக்கில் கூட காத்திருக்க வேண்டிய கட்டாயம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இதற்கான ஏஜென்ட்டுகளிடம் கட்ட வேண்டிய தொகையும் அதிகரித்துள்ளது. எனவே நீங்கள் எளிமையான முறையில சிங்கப்பூர் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வேலை T E P pass, P C M permit, shipyard permit. இதில் உங்களுக்கு சம்பளம் குறைவாகவே கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த பர்மிட்ல நீங்க செல்லும் போது அதிகமான ஏஜென்ட் தொகை செலுத்த வேண்டாம். உங்களுக்கு வேலை கிடைக்க கடினமாக இருக்கு அப்படின்னாக்க இந்த பர்மிட்டின் கீழ் நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா உள்ளது.